Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. பிப்ரவரி 5ஆம் தேதி இந்த தேர்தல் நடக்க போகுது அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த நிலையில் வந்து இதில் வந்து சீமானவர்கள் தனித்து போட்டி அப்படின்றது ரொம்ப கிளியராக சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் ஏன் இடைத்தேர்தலெல்லாம் சீமானவர்கள் போட்டியிடுறாரு, அதிமுகவே போன இடைத்தேர்தலில் போட்டியிடலை அப்படின்றாங்க. ஆனால் சீமானவர்களோட வேலைப்பாடு அப்படி இருக்கும். இதுதான் மக்கள்கிட்ட சீமானவர்களோட அரசியலை சொல்கிறதுக்கான சரியான நேரமாக இருக்கும் அப்படின்றதுல போன வாட்டி 10,000 சொச்சம் வாக்குகள் வாங்கினார் சீமான் அவர்கள். இந்த வாட்டி நிறைய வாக்குகள் வாங்குவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா இறங்கி வேலை செய்வாங்க. இந்த நிலையில் விஜய் அவர்கள்லாம் போட்டியிடலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. விஜய் அவர்களே போட்டியிடலை அப்படின்னா சீமான் அவர்கள் ரொம்ப வருஷமாக போட்டிட்டு இருக்காருப்பா, ஓரமாக போங்கப்பா அப்படின்னு. அதிமுக போட்டியிடாதே சீமான் அவர்கள் போட்டிட்டார் அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே வந்து விஜய் அவர்கள் போட்டியிடலை, அதிமுகவும் போட்டியிடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சிகளான பாஜகவுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. திமுக vs நாம் தமிழர் தான் இந்த எலெக்ஷன் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன கட்சிகள் நிற்கும் அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்குது. மொத்த இந்த வாட்டியுமே மொத்த திமுகவுமே வந்து இறங்கி வேலை செய்யும் அப்படின்றது. ஏன்னா வந்து ரொம்ப முக்கியமானது, அவங்களோட ப்ரெஸ்டீஜ் போயிடும் அப்படின்றதுனால மொத்தமாக இறங்கி வேலை செய்வாங்க. ஆனால் சீமான் ஒரு ஆள் போதும். சீமான் தம்பிகள் ரொம்ப இளைய பிள்ளைகள் நல்லா வந்து வேலை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. யார் வேட்பாளர் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இந்த வாட்டியும் மேனகாவே இறக்குவாரா சீமானவர்கள், இல்லைன்னா வேறு யாராவது போட்டியாளர் இறக்குவாரா அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். முக்கியமான விஷயம், நாம் தமிழர் கட்சியோட சின்னம் என்ன? அங்கீகாரப்பட்ட கட்சியாக மாறி முதல் முறையாக நாம் தமிழர் கட்சிக்கு போகிற சந்திக்க போகிற முக்கியமான ஒரு எலெக்ஷனாக இது இருக்க போது அப்படின்னும் போது என்னப்பா சின்ன சீமானவர்களுக்கு அப்படின்ற கேள்வி வந்து வந்துகிட்டே இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஸோ எனவே வந்து இந்த சின்னம் என்னவாக இருக்க போது, சீமானவர்களுக்கு என்ன சின்னம் கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம காமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்லுங்கள்.